space, விண்வெளி. விண்வெளி அப்படின்னாலே அந்த இருளுக்குள்ள பல மர்மங்கள் இருக்கு. அந்த இருளில் நம்ம நிறைய ஆராய்ச்சிகள் பண்ணி நிறைய விஷயங்களை கண்டுபிடிச்சிருக்கோம் நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் மூலமா. அப்படிப்பட்ட சயின்டிஸ்டுகளால் கண்டுபிடிக்கப்பட்ட சில மர்மங்களை தான் இந்த வீடியோவில் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம Tea kadai raja சேனலுக்கு தான் முதல் தடவை வந்திருக்கீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்சதுக்கப்புறம் உங்களுக்கு இன்ட்ரெஸ்டிங்காக இருந்துச்சு, பிடிச்சிருந்துச்சு, நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா லைக் கொடுக்க மறந்துடாதீங்க. Welcome back another new video. நான் உங்கள் சேகர். 1916 எட்வர்ட் பெர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒருத்தர் நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து சுமார் 6 ஒளியாண்டுகள் தொலைவிலிருந்து ஒரு நட்சத்திரத்தை வந்து கண்டுபிடிக்கிறாரு. அந்த நட்சத்திரத்தை அவர் கண்டுபிடிச்சதுக்கு அப்புறம் அந்த நட்சத்திரத்துக்கு எட்வர்ட் பெர்னாண்டஸ் அப்படிங்கிற அவருடைய பேரை வைக்கிறாங்க. ஸோ பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு பேர் வைக்கப்படுது. இந்த பெர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த ஒரு ஸ்டார் தான் நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய, அதுவும் சிங்கிள் ஸ்டார் சிஸ்டமா இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இருக்கு. இந்த இடத்துல உங்க மனசுல ஒரு டவுட் வரலாம், நம்மளுடைய சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கிட்டத்தட்ட ஒரு 4 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஆல்பா சென்சார் சிஸ்டம் தான் நம்ம சூரிய குடும்பத்துக்கு ரொம்ப நெருக்கமா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் சிஸ்டமா இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது எப்படி நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்குன்னு சொல்ற? ஏன்னா 6 ஒளியாண்டுகள் அப்படிங்கிறதுக்கும் 4 ஒளியாண்டுகளுக்கும் ரொம்ப டிஃபரன்ஸ் இருக்குல்ல. அப்ப எப்படிப்பா நீ சொல்ற அப்படின்னு கேட்டீங்கன்னா, இதுக்கு காரணம் அப்படிங்கிறது நம்ம ஆல்பா சென்சார் சிஸ்டம் அப்படிங்கிறது நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல தான் இருக்கு, 4 ஒளியாண்டுகள் தான். ஆனா இருந்தாலும் அது ட்ரிபிள் ஸ்டார் சிஸ்டம், 3 நட்சத்திரங்களை கொண்ட ஒரு சூரிய குடும்பமா இருக்கு. ஆனா நம்ம பூமி மாதிரி ஒரே ஒரு நட்சத்திரத்தை கொண்டு இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிறது எடுத்துக்கிட்டா, அது நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் சிஸ்டம்னு எடுத்துக்கிட்டா அது இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் சிஸ்டம் அப்படிங்கிற இந்த ஒரு ஸ்டார் சிஸ்டத்தை தான் சொல்லணும். கிட்டத்தட்ட நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து வெறும் 6 ஒளியாண்டுகள் தொலைவில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் ஸ்டார் சிஸ்டமா இது இருந்துட்டு இருக்கு. ஸோ டெக்னிக்கலா சொல்லணும் அப்படின்னா நம்மளுடைய சூரிய குடும்பத்திலிருந்து கிட்டத்தட்ட ஒரு 6 ஒளியாண்டுகள் தொலைவுக்குள்ளேயே இருக்கக்கூடிய 4வது நட்சத்திரமா இந்த பெர்னாண்டஸ் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு ஸ்டார் அப்படிங்கிறது இருக்கு. பட் என்னதான் நம்மளுடைய சூரிய குடும்பத்திலிருந்து ஒரு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு சிங்கிள் ஸ்டார் சிஸ்டமா இது இருந்தாலும் நம்ம சூரியன் மாதிரி இது வந்து ஒரு எல்லோ டிராப் நட்சத்திரம் கிடையாது, இது ஒரு ரெட் டிராப் நட்சத்திரம் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ ரெட் டிராப் நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாலே நம்ம விஞ்ஞானிகள் எல்லாருமே செல்லமா கூப்பிடக்கூடிய அந்த சிகப்பு குள்ளன் அப்படின்னு நம்ம சயின்டிஸ்டுகள் செல்லமா கூப்பிடக்கூடிய அந்த ஒரு கேட்டகரியில இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா தான் இது இருக்குது. ஸோ இது ரெட் டிராப் நட்சத்திரம் அப்படிங்கிறதுனால இந்த நட்சத்திரத்திலிருந்து அதிகப்படியான வெளிச்சமும் வெப்பமும் பெருசா வராது. சொல்லப்போனா நம்மளுடைய சூரியனோட இந்த நட்சத்திரத்தை வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா நம்ம சூரியனுடைய மொத்த எடையில 13% அளவுக்கு இருக்கக்கூடிய ஒரு எடை கொண்டது தான் பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த ஒரு நட்சத்திரம். ஸோ எடை கம்மியா இருக்கு, இதுல இருந்து வெளிப்படக்கூடிய அந்த வெளிச்சம் அப்படிங்கிறது நான் முதல்ல சொன்ன மாதிரி ரொம்ப கம்மி தான். நம்ம சூரியனோட அதை ஒப்பிட்டு பார்த்தோம் அப்படின்னா நம்ம சூரியன் மொத்தமா வெளியிடக்கூடிய அந்த வெளிச்சத்துல வெறும் 3% வெளிச்சத்தை மட்டும்தான் இந்த ஒரு நட்சத்திரம் வெளிப்படுத்துறதா சயின்டிஸ்டுகள் வந்து சொல்றாங்க.
சிம்பிளா சொல்லணும் அப்படின்னா இந்த நட்சத்திரத்தை அப்படியே அலைக்கா தூக்கி கொண்டாந்து நம்மளுடைய சூரியனை பக்கத்துல வச்சோம் அப்படின்னா ஒரு பட்டாணி இல்ல ஒரு ஸ்ட்ராபெரி சைஸ்ல இருக்கும் பாக்குறதுக்கு. நம்ம சூரியன் பக்கத்துல இது இருந்துச்சு அப்படின்னா அந்த அளவுக்கு சைஸ்லயும் டிஃப்ரெண்டா இருக்கும். ஸோ இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட எடை கம்மியா இருக்குது, அது வெளிப்படுத்தக்கூடிய வெளிச்சம் கம்மியா இருக்குது, எல்லாமே வித்தியாசம் இருந்தாலும் இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப பழமையான ஒரு நட்சத்திரம் சொன்னா உங்களால் நம்ப முடியுதா? ஆனா நம்மளோட சயின்டிஸ்டுகள் அப்படிதான் சொல்றாங்க. நம்ம சூரியன் உருவாகி கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்கள் ஆகுது. ஸோ மோஸ்ட்லி எல்லாருக்குமே நல்லாவே தெரியும். ஆனா இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நட்சத்திரம் உருவாகி
மேபி 1000லேருந்து 1200 கோடி வருஷங்களாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளால் வந்து கெஸ் செய்யப்படுது.
இன்னும் கொஞ்சம் சிம்பிளா நம்ம சயின்டிஸ்டுகள் என்ன சொல்றாங்கன்னா, இந்த நட்சத்திரம் நம்ம சூரியன் உருவாகிறதையும் மற்ற கிரகங்கள் உருவாகிறதையும் பார்த்துருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குப்பா அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அந்த அளவுக்கு ஒரு பழமையான ரொம்ப வயசான ஒரு நட்சத்திரமா இது இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சின்னதா ஒரு கெஸ் செய்யப்படுது. இந்த நட்சத்திரம் ஒரு ரெட் வாப் நட்சத்திரம், அதாவது சிகப்பு குள்ளனா இருக்கு. நம்ம சூரியனை விட சின்ன ஒரு நட்சத்திரம், எல்லாத்துக்கும் மேல ரொம்ப பழமையான வயசான ஒரு நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு இத்தனை விஷயங்கள் இருந்தாலும் இந்த நட்சத்திரத்தை நீங்க வந்து அசால்ட்டா நினைச்சிடக்கூடாது. ஏன் அப்படின்னா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாதுன்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த ஒரு விஷயத்துக்கு ஏற்ற மாதிரி இது என்னதான் ஒரு பழமையான நட்சத்திரமாகவும் சிகப்பு குள்ளன் நட்சத்திரமா இருந்தாலும் கூட நம்ம மில்கி வே கேலக்சிலேயே வெரி ஃபாஸ்டஸ்ட் மூவிங் ஸ்டார் அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. அதாவது நம்மளுடைய மில்கி வே கேலக்சிலேயே ரொம்ப வேகமா நகரக்கூடிய ஒரு நட்சத்திரம் அப்படின்னா அது இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படின்னு சொல்லப்படுற இந்த நட்சத்திரம் தான். எந்த அளவுக்கு வேகமா இது நகர்ந்துட்டு இருக்கு அப்படின்னா பர் செகண்டுக்கு 110 கிலோமீட்டர் வேகத்துல இந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது நம்ம சூரியனை நோக்கி வந்துட்டு இருக்கு. என்னடா நம்ம சூரியன் நோக்கி இந்த நட்சத்திரம் வந்துட்டு இருக்கு, அப்போ மோதிருமா அப்படிங்கிறீங்கன்னா டெக்னிக்கலா அதுக்கு பாசிபிலிட்டிஸ் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நம்மளுடைய ரிசர்ச்சர்ஸ் சயின்டிஸ்ட் எல்லாருமே சொல்றாங்க. பட் இருந்தாலும் ஒரு 11,000 வருஷத்துக்கு அப்புறம் இந்த நட்சத்திரம் தான் நம்ம சூரிய குடும்பத்துக்கு மிக மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா மாறின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு அப்படின்னா இப்போ நம்ம சூரிய குடும்பத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திர குடும்பம் அப்படின்னு எடுத்துக்கிட்டா அது நம்ம ஆல்பா சென்சார் சிஸ்டம் தான். கிட்டத்தட்ட 4 ஒளியாண்டுகள் டிஸ்டன்ஸ்ல வந்து இருக்கு. பட் இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படிங்கிறது இப்போதைக்கு வந்து நம்ம சூரிய குடும்பத்திலிருந்து 6 ஒளியாண்டுகள் தொலைவில் இருந்தாலும் அந்த 11,000 வருஷத்துக்கு அப்புறம் 3.8 ஒளியாண்டுகள் அப்படிங்கிற அந்த டிஸ்டன்ஸ்ல நம்ம சூரிய குடும்பத்துக்கு பக்கத்துல இருக்கும் சொல்றாங்க. ஆல்பா சென்சாரியை விட கொஞ்சம் முன்னாடி தள்ளி வந்து இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ அந்த வகையில 11,000 வருஷத்துக்கு அப்புறம் நம்ம சூரிய குடும்பத்துக்கு மிக அருகில் இருக்கக்கூடிய ஒரு நட்சத்திரமா இந்த பெர்னாண்டஸ் ஸ்டார் அப்படிங்கிறது மாறிடும் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகளாக வந்து கெஸ் செய்யப்படுது. 1600 காலகட்டத்தில் கலீலியோ இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோடைய அந்த நிலவை கண்டுபிடிக்கிறாரு. கண்டுபிடிச்ச சமயத்தில் அவர் இந்த நிலவுக்கு பேர் எதுவும் வைக்கல. ஆனா ஒரு வாரத்துக்கு அப்புறம் சைமன் மேரியேஷன் அப்படிங்கிற ஒருத்தர், ஒரு ஆஸ்ட்ரானமர் பார்த்தீங்கன்னா இந்த நிலவுக்கு கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் வந்து வைக்கிறார். இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேர் கூட கிரேக்க மித்தாலஜியில வரக்கூடிய ஒரு பெண்ணோட பேரை தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரை இந்த நிலவுக்கு வந்து வச்சிருக்காங்க. கிரேக்க மித்தாலஜி படி ஆஸ்டிமிஸ்டோடைய ரைட் ஹேண்டா இருந்த ஒரு பெண்ணோட பேர் தான் அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற பேரு. ஸோ அந்த பேரை தான் இவர் இந்த நிலவுக்கும் வச்சிருக்காரு. இதை தொடர்ந்து நம்ம சூரிய குடும்பத்தில் இருக்கக்கூடிய நிலவுகள்லேயே மிகப்பெரிய நிலவுகள் எதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பட்டியலை எடுத்து பார்த்தோம் அப்படின்னா அந்த லிஸ்ட்ல மூணாவது இடம் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு தான் இருக்கும். முதல்ல கேனிமேட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த நிலவு தான் முதல் இடத்துல இருக்கு. நம்ம சூரிய குடும்பத்தோடைய மிகப்பெரிய நிலவு அப்படிங்கிற பேருக்கு சொந்தமா இருக்கு. ரெண்டாவது இடத்துல இருக்குது சனி கிரகத்தோடைய டைட்டன் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த ஒரு நிலவு தான். மூணாவது இடத்துல இருக்கிறது இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற ஜூபிட்டரோட இந்த நிலவு தான் மூணாவது மிகப்பெரிய நிலவா நம்ம சூரிய குடும்பத்துல இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை அப்படியே அலைக்கா தூக்கி நம்ம மெர்க்குரி பிளானட் பக்கத்துல வச்சு பார்த்தோம் அப்படின்னா ஆல்மோஸ்ட் வந்து சிமிலரா தான் இருக்கும். அதுக்கு காரணம் அப்படிங்கிறது இந்த கலிஸ்டோ நிலவோடைய விட்டம் அப்படிங்கிறது 4820 கிலோமீட்டர் விட்டம் கொண்டது தான் இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு. நம்மளுடைய மெர்க்குரி புதன் கிரகத்தோடைய அந்த விட்டம் அப்படிங்கிறது இதை விட 50 கிலோமீட்டர் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அந்த ஒரு காரணத்தினால தான், இந்த ஒரு ரீசனால தான் நம்மளுடைய மெர்க்குரி பிளானட்டையும் இந்த கலிஸ்டோ நிலவையும் பக்கத்துல பக்கத்துல வச்சு பார்க்கும்போது பெருசா எந்த ஒரு டிஃபரெண்ட்டும் இல்லாத மாதிரி இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்கு. என்னதான் புதன் கிரகத்தோட சைஸ்ல வந்து ஓரளவுக்கு சிமிலரா இருந்தாலும் கூட இது நம்ம மெர்க்குரி பிளானட்டை விட இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற இந்த நிலவு அப்படிங்கிறது அடர்த்தி ரொம்ப கம்மியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கு காரணம் இந்த நிலவு அப்படிங்கிறது அதிகப்படியான ஐஸ் பார்ட்டிகல்ஸ் அண்ட் ராக் பார்ட்டிகல்ஸ்லால உருவானதா இருக்கிறதுனால தான் இந்த நிலவு மட்டும் நம்மளுடைய வியாழன் கிரகத்தை சுத்தி வராம இது தனியா சூரியனை சுத்தி வந்துட்டு இருந்துருச்சு அப்படின்னா கண்டிப்பா இதையும் வந்து ஒரு டிராப் பிளானட் அப்படின்னு சொல்லிட்டு தான் அறிவிச்சிருந்திருப்பாங்க. பட் ஆனா அப்படி நடக்கிறதுக்கு பதிலாக வியாழன் கிரகத்தை நிலவுகளோட நிலவா இது வந்து சுத்தி வந்துட்டு இருக்கிறதுனால இப்போ வியாழன் கிரகத்தோட நிலவுகள்ல ஒன்னா இது இப்போதைக்கு இருக்குது. இந்த கலிஸ்டோ நிலவை நம்மளுடைய பூமியை சுத்தி வரக்கூடிய நம்மளுடைய ஒரே ஒரு நிலவோடு சேர்த்து வச்சு கம்பேர் பண்ணோம் அப்படின்னா சைஸ்ல பெருசு தான், அது எல்லாருக்குமே தெரியும். நான் அதோடைய அந்த விட்டத்தை வச்சு சொல்லும் போதே கண்டுபிடிச்சிருப்பீங்க. பட் ஆனால் இந்த நிலவு அப்படிங்கிறது நம்மளுடைய நிலவை விட அதிகமான லைட்டை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இப்போ நம்ம நிலவு அப்படிங்கிறது 12% சூரிய ஒளியை தான் ரிஃப்ளெக்ட் பண்ணுது. ஆனால் இந்த கலிஸ்டோ நிலவு 20% அளவிலான சூரிய வெளிச்சத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணுன்னு சொல்றாங்க. இதுக்கு முக்கிய காரணம் அந்த நிலவுல இருக்கக்கூடிய அந்த ஐஸ் அப்படிங்கிறதுனால தான். அது மட்டும் இல்லாமல் நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் கூட இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. இது கூடவே நம்ம நிலவுல இல்லாத ஒரு விஷயம் இந்த கலிஸ்டோ நிலவுல இருக்கு. அது என்ன அப்படின்னா நம்ம நிலவுல அட்மாஸ்பியர் அப்படிங்கிறது இல்லை. ஆனா இந்த கலிஸ்டோ நிலவுல அட்மாஸ்பியர் தின்னான அளவுல இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்ம கலிஸ்டோ நிலவுக்கும் நம்ம வியாழன் கிரகத்துக்கும் இருக்கக்கூடிய அந்த தொலைவு டிஸ்டன்ஸ் அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 18,83,000 கிலோமீட்டர் அப்படிங்கிற டிஸ்டன்ஸ்ல தான் நம்ம வியாழன் கிரகத்தை இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கறத சுத்தி வந்துட்டு இருக்கு. மற்ற நிலவுகள்லாம் நம்மளுடைய Jupiter பிளானட்டை சுத்தி வரக்கூடியது எல்லாமே 4 to 1 அப்படிங்கிற ஒரு கிராவிடேஷன் லிங்க்ல தான் மற்ற நிலவுகள் எல்லாமே Jupiter வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவு மட்டும் தன்னிச்சே வந்து சுத்தி வந்துட்டு இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஆனா இந்த அளவுக்கு டிஸ்டன்ஸ் சுத்தி வந்துட்டு இருந்தாலும் இந்த கலிஸ்டோ நிலவு கூட நம்மளோட Jupiter ஓட டைடலா வந்து லாக் ஆகி தான் இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். நம்ம பூமிக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய நிலவு அப்படிங்கிறது எப்படி டைடலா நம்ம பூமியோட லாக் ஆகி ஒரு முகத்தை மட்டும் எப்பவுமே பூமிக்கு காமிச்சிட்டு இருக்கோ அதே மாதிரி தான் இந்த வியாழன் கிரகத்தை சுற்றி வரக்கூடிய இந்த கலிஸ்டோ நிலவும் டைடலாக லாக் ஆகி அந்த வியாழன் கிரகத்துக்கு தன்னுடைய ஒரு முகத்தை மட்டும் காமிச்சிட்டு இருக்கு. பட் ஆனால் என்னதான் இருந்தாலும் ஒரு முகத்தை காமிச்சிட்டு இருந்தாலும் வியாழன் கிரகத்தை இது வந்து ஒரு முறை முழுசாக சுற்றி வர்றதுக்கு 17 நாட்கள் எடுத்துக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அண்ட் தனசானே முழுசாக சுற்றி வர்றதுக்கும் சேம் 17 நாட்கள் தான் இந்த கலிஸ்டோ நிலவு எடுத்துக்குது. இந்த கலிஸ்டோ நிலவுடைய புகைப்படங்களை முதல் முதல்ல எடுத்தது வாயேஜர் விண்கலம் மூலமாக தான் எடுத்திருக்காங்க. ஸோ அப்படி அந்த வாயேஜர் விண்கலம் மூலமாக இந்த கலிஸ்டோ நிலவை எடுக்கப்பட்ட புகைப்படங்களை சயின்டிஸ்டுகள் பார்த்ததுக்கு அப்புறம் ரொம்பவே ஷாக் ஆயிட்டாங்க. காரணம், இந்த நிலவோடைய அந்த தரைப்பகுதியில் ஏகப்பட்ட அந்த கிரேச்சர் அப்படின்னு சொல்லுவாங்கல்ல, அதாவது விண்கல்லால் தாக்கப்பட்ட பள்ளங்கள் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த கிரேச்சர்கள் ஏகப்பட்டது இருந்திருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த கிரேச்சர்கள் அந்த பள்ளங்கள் எல்லாமே அப்படியே இருந்திருக்கு. அந்த விண்கல் தாக்கப்பட்டு எப்படி இருக்குமோ அதே மாதிரி ஃப்ரெஷ்ஷாக அப்படியே இருந்திருக்கு. அப்போ அதுக்கு எந்த ஒரு சேதமும் ஏற்படாம எந்த ஒரு மாற்றங்களும் ஏற்படாம அப்படியே இருந்திருக்கு. இதுக்கு காரணமா என்ன இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, இந்த கலிஸ்டோ நிலவுல எந்த ஒரு வகையான எரிமலைகள் வால்கனோ அப்படிங்கிற எதுவுமே இல்லை. பிளஸ் அந்த நிலவோடைய அந்த டெக்டானிக் பிளேட்ஸ்லயும் பெருசா எந்த ஒரு மூவ்மெண்ட்டும் நடக்காத காரணத்தினால அந்த விண்கல்லால் தாக்கப்பட்ட அங்க உருவான மிகப்பெரிய பள்ளங்களா இருக்கட்டும் எல்லாமே அப்படியே இருக்கிறதுக்கு ஒரு காரணமா இருக்குன்னு சொல்றாங்க. அண்ட் இதெல்லாம் வச்சு நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் இன்னொரு விஷயத்தையும் வந்து சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, இந்த கலிஸ்டோ நிலவு அப்படிங்கிறது வேற எங்கேயோ சுத்திட்டு இருந்தது நம்மளோட வியாழன் கிரகம் அதோட ஈர்ப்பு விசையினால பிடிச்சு இழுத்து அதோடைய நிலவை ஆக்கல. இது நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து உருவாகி இருக்கலாம். நம்ம வியாழன் கிரகம் வந்து நம்ம சூரிய குடும்பத்துல வந்து எப்படி வந்து சூரியனோட சேர்ந்து உருவாச்சோ அதே மாதிரி இந்த நிலவும் நம்ம வியாழன் கிரகத்தோட சேர்ந்து அந்த டயத்துல உருவாயிருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அந்த வகையில் இந்த வியாழன் கிரகத்தோடைய அந்த கலிஸ்டோ அப்படிங்கிற நிலவோடைய வயசு அப்படிங்கிறது கிட்டத்தட்ட 450 கோடி வருஷங்களா இருக்கலாம். ஆல்மோஸ்ட் நம்மளுடைய சூரியனோட வயசுக்கு ஈக்குவலா இருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம சயின்டிஸ்டுகளை வந்து பேசப்பட்டுட்டு இருக்கு. கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி நம்மளுடைய சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஆய்வுகளை பண்ணிட்டு இருக்கும் போது ஸ்டார் கிளவுட் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய ஒரு நட்சத்திரத்தை உருவாக்கக்கூடிய ஒரு கிளவுடை ஃபோக்கஸ் பண்ணி ஆய்வுகள் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அப்படி ஆய்வு பண்ணும் போது தான் அந்த கிளவுட்ல ஏகப்பட்ட இளம் நட்சத்திரங்கள் உருவாகி இருக்கு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து சயின்டிஸ்டுகள் வந்து கண்டுபிடிக்கிறாங்க. ஸோ அது மட்டும் இல்லாம அந்த நட்சத்திரங்கள் எதுவுமே சிங்கிள், அதாவது தனியா போறக்கல, எல்லாம் பைனரி ஸ்டார்ஸா ட்வின் ஸ்டார்ஸா, அதாவது இரண்டு நட்சத்திரங்களா பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் கண்டுபிடிக்கிறாங்க. பிளஸ் வந்து சில நட்சத்திரங்கள் ரெண்டு மூணோட சேர்ந்து வந்து பிறந்திருக்கு அப்படிங்கிற விஷயத்தையும் நோட் பண்றாங்க. அந்த ஸ்டார் கிளவுட் கூட அந்த சமயத்துல ரொம்ப யங்கா இருக்கக்கூடிய ஒரு ஸ்டார் கிளவுடா இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு விஷயத்தை நம்மளுடைய சோலார் சிஸ்டத்துக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய ஆல்பா செஞ்சுரி சிஸ்டத்துல இருக்கக்கூடிய அந்த நட்சத்திரம் கூட ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டம் தான். எல்லாத்துக்கும் மேல நம்மளோட சயின்டிஸ்டுகள் விண்வெளியில ஏகப்பட்ட நட்சத்திரங்களை வந்து ஆய்வு பண்ணி அந்த நட்சத்திரம் என்ன மாதிரியான நட்சத்திரம் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய விஷயங்களை ஆய்வு பண்ணியிருக்காங்க. அந்த வகையில நம்ம கண்டுபிடிச்ச எல்லா நட்சத்திரங்கள்ல 3ல 2% நட்சத்திரங்கள் எல்லாமே பைனரி ஸ்டார் சிஸ்டமா தான் இருந்திருக்கு. மிச்சம் இருக்கக்கூடிய அந்த 1% இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே தனியா நம்மளுடைய சூரியன் மாதிரி இருந்திருக்கு.
ஆனா அதுக்கு கூட ஒரு தியரி அப்படிங்கறது நம்மளோட சயின்டிஸ்டுகள் சொல்றாங்க. இந்த மாதிரி பைனரி ஸ்டார் சிஸ்டத்துல இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை தான் நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில நட்சத்திரங்கள் வந்து 2, 3, 4, 5 அப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட நட்சத்திரங்களோட சேர்ந்து இருக்கக்கூடிய நட்சத்திரங்களை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். சில நட்சத்திரங்கள் நம்மளுடைய சூரியன் மாதிரி சிங்கிள் ஸ்டாரா இருக்கக்கூடிய சில சிஸ்டத்தை கூட நம்ம கண்டுபிடிச்சிருக்கோம். அந்த வகையில வச்சு பார்க்கும்போது ஒருவேளை மேபி வந்து ஒருவேளை அந்த சிங்கிளா இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள் எல்லாமே பிறக்கும் போது பைனரி ஸ்டார் சிஸ்டமா இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு தியரி வந்து சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கப்படுது. இதை வச்சு பார்க்கும்போது சயின்டிஸ்டுகள் சொல்ல வர்றது என்னன்னா, நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது பிறக்கும் போது அது வந்து ஒரு பைனரி ஸ்டார் சிஸ்டமா இருந்திருக்கணும். அதாவது நம்ம சூரியனுக்கு ஒரு தங்கச்சியோ தம்பியோ மேபி இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் இருக்கு அப்படின்னு சொல்ல வராங்க. அப்ப இப்போ சூரியன் ஒண்ணு தானே இருக்கு, அந்த இன்னொரு சூரியன் எங்க, அது எங்க போச்சு, அதோட பேர் என்ன அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும்ல. ஸோ இப்போ அதை பத்தி டீட்டெயிலா தெரிஞ்சுக்கலாம். முதல்ல இந்த விஷயத்தை தியரியா தான் சயின்டிஸ்டுகள் வந்து முன்வைக்கிறாங்க. அந்த வகையில நம்மளுடைய சூரியன் பிறக்கும் போது கூடவே சேர்ந்து பிறந்திருக்கக்கூடிய அந்த நட்சத்திரத்துக்கு நிமிசஸ் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டாருக்கு வந்து பேர் வச்சிருக்காங்க சயின்டிஸ்டுகள். ஸோ அந்த ஸ்டார் அப்படிங்கிறது எப்போ உருவாயிருக்கும் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட சூரிய குடும்பம் வந்து உருவான டைம் தான் கிட்டத்தட்ட 470 கோடி வருஷங்களுக்கு முன்னாடி நம்மளோட சூரியன் தான் முதல்ல உருவாகுது. அந்த சமயத்துல நம்ம சூரியனோட சேர்ந்து இன்னொரு சூரியனும் உருவாகி இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அந்த சூரியனோட பேர் தான் நிமிசஸ். ஸோ இந்த நிமிசஸ் ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரியனோட சேர்ந்து உருவாகும் போது நம்ம சூரியனுக்கும் அந்த நிமிசஸ் ஸ்டாருக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் எவ்வளவு இருந்திருக்கலாம் அப்படின்னு சயின்டிஸ்டுகள் சொல்றாங்கன்னா, கிட்டத்தட்ட 500 ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் வந்து இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது நம்மளோட சூரியனுக்கும் பூமிக்கு இருக்கக்கூடிய டிஸ்டன்ஸை ஒரு ஆஸ்ட்ரானமிக்கல் யூனிட் டிஸ்டன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அதை விட 500 மடங்கு அதிகமான தொலைவில் தான் இந்த நிமிசஸ் ஸ்டாருக்கும் நம்ம சூரியனுக்கும் இருக்கக்கூடிய அந்த டிஸ்டன்ஸ் இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து சொல்லப்படுது. இதுக்கப்புறமா நம்மளுடைய சூரியன் அப்படிங்கிறது ஒரு எல்லோ டாப் நட்சத்திரமா உருவாகி மற்ற கிரகங்களும் உருவாகி நம்மளோட சூரிய குடும்பமும் ஃபைனலா வந்து உருவாகுது. ஸோ அதுக்கப்புறம் நம்மளோட சூரியன் அப்படிங்கிறது நம்ம பூமிக்கு தேவையான அந்த வெளிச்சத்தையும் வெப்பத்தையும் கொடுத்து உயிர்களை உருவாக்குறதுக்கு முக்கிய காரணமா இருந்திருக்கு. ஆனா அந்த பக்கம் நிமிச ஸ்டார் அப்படிங்கிறது நம்ம சூரியனை விட ரொம்ப சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்க. எந்த அளவுக்கு சின்னதா இருந்திருக்கலாம் அப்படின்னு சொல்றாங்கன்னா, நம்மளோட Jupiter வியாழன் கிரகம் இருக்குல்ல, அந்த வியாழன் கிரகத்தை விட ஒரு 10ல இருந்து 20 மடங்கு தான் மேபி அந்த நிமிச ஸ்டார் அப்படிங்கிறது பெருசா இருந்திருக்கணும். ஸோ அதுக்கு மேல இருந்திருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படின்னு சொல்றாங்க. இது கூடவே அந்த நட்சத்திரம் அப்படிங்கிறது ஒரு ரெட் ட்ராப் நட்சத்திரமாவோ இல்லாட்டி ஒரு பிரவுன் ட்ராப் நட்சத்திரமா இருந்திருக்கிறதுக்கு சான்ஸ் நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சயின்டிஸ்டுகள் வந்து கெஸ் பண்றாங்க. அதுலயும் நிறைய எக்ஸ்பர்ட்கள் என்ன சொல்றாங்கன்னா, அந்த நட்சத்திரம் மேபி கண்டிப்பா அது வந்து ஒரு பிரவுன் வாப் நட்சத்திரமா தான் இருந்திருக்கணும் அப்படின்னு அவங்க வந்து சொல்றாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இந்த வீடியோட எண்டுக்கு நம்ம இப்போ வந்துட்டோம். இந்த வீடியோல பல விஷயங்கள் இன்ட்ரெஸ்டிங்கா நீங்க தெரிஞ்சுப்பீங்க நம்புறேன். வீடியோ பிடிச்சிருந்துச்சு யூஸ்ஃபுல்லா இருந்துச்சுன்னா இப்போ கூட லைக் பண்ணலன்னா லைக் பண்ணி விட்டுருங்க. இதே மாதிரி விண்வெளி சம்பந்தமான சில ஆச்சரியமான விஷயங்களையும் தாண்டி நம்ம பூமியில் நடக்கக்கூடிய இன்ஃபர்மேஷன் எல்லாத்தையும் நீங்க தமிழை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம Tea kadai raja சேனலை இன்னும் கூட சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் நோட்டிஃபிகேஷன் கரெக்டாக செட் பண்ணி வச்சுக்கோங்க நண்பா. மற்ற வீடியோஸை பார்க்கணும் அப்படின்னா மேலே ஐக்கானில் கொடுத்துருக்கேன், லிங்க் கொடுத்துருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு நல்ல ஒரு தகவலோட நான் உங்களை சந்திக்கும் முறை நான் உங்கள் சேகர். Bye bye.